எங்கள் ஹீரோயின் ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. அவங்க திரௌபதி, அவங்களுக்கு வந்து உங்களுக்கு பெரிய ஃப்யூச்சர் இருக்குங்க. ஆ அர்ச்சனா இந்துச்சூடன், அவங்களுக்கு பெரிய ஃப்யூச்சர் இருக்குது. அப்புறம் எங்கள் படத்து வில்லன்கள் ஆக்சுவலாக பாருங்களேன், அவங்க அந்த கெட்டப்பில் இருக்கும்போது தான் வில்லனாக இருப்பாங்க. நேரில் பாருங்கள், எல்லாருமே ஹீரோஸ் மாதிரி இருக்காங்க. ரெண்டாவது, அவர் நீங்கள் மொழிப்படுத்தி தமிழில் பேசுனீங்க sir, great, that's really great. அது ரொம்ப நேரமாக பாராட்டப்பட வேண்டியது. நம்ம நண்பர்கள் பரணி, எங்கள் எங்கள் ஐயா வேலராமூர்த்தி அண்ணன், அவர் அவரோட முதல் படம் நான் தான் என் கூட தான் பண்ணாங்க. அது என்னால் மறக்கவே முடியாது. அந்த மிலிட்ரி ராஜநாராயணன் ராஜநாராயணன் மாதிரியே இருந்தார் அவர். இந்த வயசில் அவரோட அவர் ஒரு மனித இரும்பை பார்த்தீங்கன்னா அது அவர் தான், அப்படி இருப்பார். பிரமாதமாக இருந்தது. ஒவ்வொரு நண்பர்கள் கூட ஒர்க் பண்ணாங்க. மேம், அவங்க இவங்க சர்மா சர்மா மேம் வந்து தேவயானி சர்மா ரொம்ப ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தீங்க. Extraordinary work by you, thank you. நான் பார்த்த போர்ஷன்ஸ் பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் என்டையர் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் இந்த படத்தை வந்து ஆக்சுவலாக வரலாற்று முக்கியங்க. அந்த வ இந்த வரலாறு தெரியணும். நமக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்து வட இந்திய வரலாறு நமக்கு நிறையா தெரியுது, ஆனால் தென்னிந்தியாவோட வரலாறு தெரிய மாட்டேங்குது. அந்த வரலாறுலாம் தெரிய வைக்கிற மாதிரி இந்த மாதிரியான கதைகள் வரதை எல்லோரும் அப்ரிஷியேட் பண்ணுங்கள். அதுக்கு உங்களோட எல்லா சப்போர்ட்டும் கொடுங்க.